எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதிதினமும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான பல நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிந்திக்க சில கதைகள் சில நாட்களாக வழங்கி வருகிறேன். அதில் இன்று ஒரு புதிய கதை ஒன்றை நாம் பார்க்கலாம். ஹக் பிராதர் அப்படிங்கிற ஒரு ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதில் உள்ள ஒரு கதை தான் இது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது, இந்த கதை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு பயன்படும் அப்படிங்கிற நோக்கத்தோடு உங்கள் முன் பகிர்கிறேன். ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொன்னப்போ இந்த மாம்பழம் இருக்குது, நுங்கம்பாக்கம், அந்த மாதிரி ஒரு பிஸியான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அங்கே அடிக்கடி எல்லாம் வந்து ஏறி இறங்கி போயிட்டே இருக்கிறாங்க. அங்கே பிச்சை எடுக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அப்பப்போ வந்து பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறான் ஒரு பிச்சைக்காரன். அவன் என்ன பண்ணுறான், அந்த பிச்சை எடுக்கும்போது யார் நிறையா பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது கரெக்டாக பார்த்து அவங்கள்ட்ட ஐடென்டிஃபை பண்ணி பணத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிறான். மீதி இருந்தால் மறுநாள் மறுநாளைக்கு வச்சுக்கிறான். அந்த மாதிரி அவனுடைய காலம் கழிந்து கொண்டு இருக்கிறது. அது பேசஞ்சர்ஸ்கிட்ட கேட்டு கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவங்களும் அவனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவனுக்கு வழங்கி வருகிறார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில் அவனுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழில் அதிபர் அங்கே வருகிறார். அவரை வந்து பார்க்குறான் அவன். அவரை பார்த்தோன்னே இவனுக்கு யோசனை வருது, இவர் நிறையா நமக்கு பணம் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறான் அவன். அந்த தொழிலதிபர் கிட்டக்க போய் நம்ம பணம் கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் அவர் இவனை பார்க்குறாரு. அவர் கிட்டக்க போகிறான். போயிட்டு, ஐயா எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி காலையிலேருந்து நான் பசியாக தான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அந்த ஆள் இவனை ஏறி ஏற இறங்க பார்க்கிறார். அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், ஓவர் கோட்லாம் போட்டு அந்த குளிருக்கு ஏற்றபடி உடை அணிந்து கொண்டிருக்கிறார். இவன் ஏதோ கிழிந்த ஆடைகளை தைத்து இவன் ஒரு பிச்சைக்காரன் என்பதை அவருக்கு காட்டி கொண்டிருக்கிறான். தலையோட சரியாக சீவலை, அந்த பரட்டை தலையோட அவன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்படி தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
அவன் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நீ ஏன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, நான் ஏன் உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு அவர். இல்லை, எனக்கு வேறு எதுவும் பண்ணுறதுக்கு தெரியல, அதனால நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிச்சை எடுக்கிறது என்னோட தொழிலாக நான் வைத்து கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறான். அப்படியா, நான் வந்து எனக்கு யாராவது பயன்படுவார்களா அப்படின்னு பார்த்து தான் நான் அவங்களுக்கு உதவி செய்கிறது என்னுடைய பழக்கம். அப்படி இல்லாமல் நீ ஏதாவது எனக்கு கொடுத்தீன்னா நான் உனக்கு ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு அவர். இவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இவர் வித்தியாசமாக நம்மளை பார்த்து சொல்கிறாரே, இவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு அவனுக்கு புரியலை. அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நம்ம பெக்கர், அவர்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும், யார் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு நம்ம காலத்தை கழித்து கொண்டு செல்ல வேண்டியது தான் அப்படின்னு அவன் அவரை விட்டு அகலுகிறான். அவர் போகிற வரைக்கும் தொலைதூரம் அவர் போகிற வரைக்கும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவர் திரும்பி கூட பார்க்கல. தன்னுடைய அடுத்தடுத்த என்ன நடவடிக்கையோ அதற்கு துரிதமாக சென்று ஒரு ரயில் வருது, அதில் ஏறி அவர் சென்று விட்டார் அப்படிங்கிறது மாதிரி அந்த இடம் முடிக்கிறாரு. அந்த சீன் முடிஞ்சிடுது. அவர் போனோன்னே இவன் இரவு படுத்திருக்கும் போது அவனுக்கு தூக்கம் இல்லை. அவர் ஏதோ சொன்னார் நம்மள்கிட்ட, என்ன சொன்னார்? நீ ஏதாவது எனக்கு கொடுத்தாதான் நான் உனக்கு கொடுப்பேன், இல்லை நான் உனக்கு ஏதாவது கொடுத்தேன்னா நீ எனக்கு பிரதிபலனாக என்ன தருவாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டார். அப்படின்னா உலகமே அப்படித்தானா அப்படின்னு அவன் அப்போ தான் யோசிக்க ஆரம்பிக்கிறான். யாருமே யாசகம் அப்படிங்கிற லெவலில் கொடுக்கறதில்ல. யார் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு ஏதாவது தொன் கொடுத்து உதவணும்னு சொன்னால் அது ஒரு புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படின்னு தான். அவன் மேலே அன்பு இரக்கம் அதெல்லாம் இருந்தால் கூட இது மாதிரி ஒரு பலன் இருந்தால் தான் செய்கிறார்கள். அது அன்னதானம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கூட சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்புறம் சாஸ்திர தானம், இந்த மாதிரி நாம் நமக்கு என்ன கிடைக்குங்கிறத உள்ளார்ந்த அளவிலே அதை அளவீட்டுத்தான் நாம் அடுத்தவர்களுக்கு எதுவும் கொடுக்கிறோம். அது இயற்கை நியதி அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரோ அப்படின்னு அவன் சிந்திச்சு பார்க்குறான். அப்படின்னா நாம் என்ன இன்னொருத்தங்களுக்கு யாருக்காவது கொடுத்தா கண்டிப்பாக வர்றவங்க அத்தனை பேருமே நமக்கு ஏதாவது கொடுப்பாங்களே அப்படின்னு யோசிக்கிறான். இல்லைன்னா ஒரு பத்து பேருக்கு ஒரு ஆள் தான் இவனுக்கு பிச்சை போடுகிறார்கள். இந்த பத்து பேர்கிட்டையும் நம்ம பிச்சை வாங்கணும்னா நமக்கு இவ்வளோ அலைச்சல் இருக்க, காலையிலேயே நம்ம பிச்சை எடுத்துகிட்டு நம்ம பாட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது அவன் அருகில் இருந்த அந்த தண்டவாளத்துக்கு அந்துண்ட போகிறான். அங்கே நிறைய பூக்கள் பூத்திருக்கு. அந்த சைடில் பூரா நிறைய, அது வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிக்கிற நேரம். அந்த நேரத்தில் நிறைய பூக்கள் பூத்திருக்கிறத பார்க்குறான். அந்த பூக்களை பார்த்தோன்னா இவனுக்கு ஒரு யோசனை வருது. இந்த பூக்களெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போய் யாரெல்லாம் நமக்கு பிச்சை போடுகிறார்களோ அவங்களுக்கு நாம் திருப்பி கொடுக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறான் அவன்.
அப்படி அப்படி செஞ்சால் கூட என்ன மாதிரி நமக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு பார்க்கலாம், அந்த ஆள் சொன்னபடி கேட்டா அப்படின்னு சொல்லி அவன் அந்த இடத்த விட்டு அங்கே இருக்கிற கொஞ்சம் பூக்களை எல்லாம் பிக் பண்ணுறான். அங்கேருந்து அதெல்லாம் பூக்களை பறித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அகலுகிறான். அடுத்த ட்ரெயின் வருது. நேராக அந்த ட்ரெயினில் ஏறி பிச்சை எடுக்க வண்டிக்குள்ளே ஏறி போகிறான். கையில் பூக்கள் நிறையா இருக்குது காம்போட. அந்த பூக்களோட போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் கையேந்துகிறான். என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு பூவை அவங்களுக்கு கொடுத்துட்றான். கொடுத்தோடனே அவங்க அகமகிழ்ந்து போகிறார்கள். என்ன இன்னைக்கு அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி கேட்குறான். உடனே அவங்க பணம் கொடுக்குறாங்க. இது மாதிரி யார்கிட்டலாம் யாசகம் கேட்குறானோ அவங்கள்ட்டெல்லாம் ஒரு பூவை கொடுக்கறது, அவங்கள்ட்டேருந்து ஏதாவது ஒரு தொகையை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற அளவில் பரஸ்பரமாக ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்வது, நாமும் ஏதோ ஒன்றை கொடுப்பது அப்படிங்கிற ஒரு லேவாதேவி மாதிரி ஒரு பார்பர் டெக்கா இது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கொடுத்து வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் தெரிந்து கொள்கிறான். அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான், இந்த மாதிரி நாம் பூவை கொடுத்தா அவங்க நமக்கு ஏதோ காசு கொடுக்குறாங்க, இந்த பூக்களை நிறையா எடுத்துகிட்டு போய் நம்மளே பல பேருக்கும் கொடுக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக நமக்கு பணம் கிடைக்குமே அப்படின்னு யோசிக்கிறான். அன்றைக்கு ஒரு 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 வாரத்தில் என்ன பண்ணுறான், நிறைய பூக்களை பறிக்கிறான். அதெல்லாம் கோத்து கட்டுறான். ஒரு பியூ பூ வியாபாரமே செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி அவனுக்கு யோசனை வருகிறது. அதே ரயில்வே ஸ்டேஷனில் அந்த பூக்களை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு அவங்க என்ன தொகை கொடுக்குறாங்களோ அதுக்கு விலை அவன் மதிப்பீடு போடவில்லை. அவங்க கொடுக்கறத வாங்கி கொண்டே அந்த பணத்தை சேகரிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு என்ன தேவையோ அதை விட அதிகமாகவே அவனிடம் பொருள் சேர்ந்து கொண்டே வருகிறது. அப்போ தான் அவன் உணர்ந்து கொள்கிறான், அப்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறையாவே பணம் கிடைக்கும் போதே, அப்போ மக்கள் எல்லாருமே பிச்சை போடுவதில் ஒரு சிலர் தான் போடுவாங்க. ஆனால் நாம் ஏதாவது கொடுக்குறோன்னு தெரிஞ்சால் எல்லாருமே திருப்பி நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவனுக்கு வருது, ஒரு புரிதல். உடனே உலகம் இப்படி தான் போல இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்டு அன்றையிலேருந்து என்ன செய்கிறான், நிறைய பூக்களை பறிக்கிறது, அதை தொடுப்பது, மாலையாக தொடுப்பது, சரமாக தொடுப்பது, இல்லைன்னா பூங்கொத்தாக ஒரு பர்த்டே கொடுக்குறோம்னா நம்ம பூங்கொத்து கொடுக்குறோமே அந்த மாதிரி பொடிக் மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறான். அது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறான். ஏதோ ஒரு தொகையை சொல்கிறான், அவர்கள் தருகிறார்கள். இப்படியாக இவனுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நாளாக நாளாக பூக்களை அதிகமாக பறித்து வியாபாரம் செய்ய தொடங்கி விடுகிறான் அவன்.
இந்த லெவலில் அவன் பறித்து பறித்து விற்க ஆரம்பித்தோன்னே பூக்கள் பத்தலை. அதுக்கப்புறம் நிறையா வெளியில் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் தேடி போய் பூக்களை பறிக்கிறான். வேறு யாரும் ஆட்களை விட்டு பறிக்க சொல்லி அதை வாங்கி ஒரு பூ கடையையே இவன் துவங்கி விடுகிறான். அன்றையிலேருந்து அந்த ஃப்ளவர் ஷாப் ஒரு ஓப்பனிங் செரிமனி மாதிரி வச்சு அந்த கடை ஓட ஆரம்பிக்கிறது. நல்ல லாபம் வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூக்களை வைத்தே அவன் பெரிய பணக்காரனாக மாறிவிடுகிறான். ஒரு பூக்களை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தொழில் அதிபராக உருவெடுக்கிறான் ஒரு நாளில். மீண்டும் அதே ஸ்டேஷனுக்கு ஒரு நாள் வர்றான். வந்து பார்க்குறான். அவன் இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்க்குறான். நாம் இதே இடத்துல தான் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தோம், இன்றைக்கி நாம் நாலு பேருக்கு காசு கொடுக்குற அளவுக்கு இருக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த பெக்கர்ஸுக்கெல்லாம் காசு கொடுக்குறான். திருப்பி தன்னுடைய கடைக்கு செல்கிறான். மீண்டும் ஒரு நாள் அங்கே வர்றான். இவன் வேறு ஒரு காரணத்துக்காக ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக அதே ட்ரெயினில் ஏறுறான் இவனுடைய வியாபாரம் நிமித்தமாக. அப்போ அந்த பெட்டியிலே முதல் முதல்ல இவர் ஒரு ஆண்டர்பனரை சந்திக்கிறான், அதாவது ஒரு தொழிலதிபரை சந்திக்கிறான். அவர் என்ன சொன்னார்? நீ என்ன எனக்கு திருப்பி கொடுப்ப அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கி அவனை பார்க்குறாரு. அவருக்கு பார்த்தோன்னே புரியலை, இவன் யாருன்னே தெரியல. அவன் அவரை கையெடுத்து கும்பிட்றான். என்னப்பா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இன்றைக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் அன்றைக்கே எனக்கு நிறையாகவே அளித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்கிறான் அவர்கிட்ட. நான் என்ன உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இவனும் ஒரு தொழிலதிபராக போனதுனால கோட்டு சூட்டோடு அவருக்கு எய்த்தாப்பில் போய் உட்காந்துக்கிட்டு சொல்கிறான், இது மாதிரி நான் உங்கள்கிட்ட கையேந்தும் போது நீங்கள் எனக்கு ஒரு தாரக மந்திரத்தை சொன்னீங்க, அதை வைத்து நான் இன்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன், நானும் ஒரு பெரிய லட்சாதிபதியாக மாறியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவரும் அவனை கண்டு பிரமிக்கிறார். இப்படி தான் இருக்கணும் உலகத்தில், கையேந்துவது என்றைக்குமே தவறான செயல். நீ நல்லா தானே இருக்கிற, உனக்கு என்ன ஊனமாவா இருக்கிற, நீ நன்றாக தானே இருந்த, அதனால தான் நான் அதை உனக்கு சொன்னேன். எதுவுமே முடியலை, என்னால் அசையக்கூட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தான் பிச்சை எடுக்கலாம், அவர்களுக்கு மேல் நாம் கருணை கொண்டு வழங்கலாம். ஆனால் உன்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தொழில்கள் செய்து பிழைக்க வேண்டியது தான், அதுதான் ஒரு நாட்டுக்கே முன்னேற்றம் அப்படின்னு அவனுக்கு சொல்கிறாரு. ஆமாம், நான் இது மேலே இதுபோல் பல அந்த பிச்சைக்காரர்களையும் நான் மாற்றி தொழிலதிபராக மாற்றிக்கொண்டே வருவேன் இனி அப்படின்னு சொல்லி அந்த நாட்டிலே பல ஆண்டர்பிரனர்ஸ், அந்த தொழில் அதிபர்களை உருவாக்குகிறான் அப்படிங்கிறது மாதிரி அந்த கதையை போய் முடிக்கிறார். அப்போ இதிலேருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். அடிப்படையிலே நாம் என்ன மற்றவர்களுக்கு கொடுக்குறோமோ அப்போ தான் நமக்கு அதே அளவுக்கோ அதை விட கூடுதலாகவோ நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சிந்தனை கதை நமக்கு எடுத்து கூறுகிறது. இது நம்மளுடைய பழைய ஸ்லோகன்ஸ்லாம் பார்த்தா கூட பரஸ்பர அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே நினைவுக்கு வந்து இருக்கிறோம். அதுதான் ஜீவானம். நாம் யாருக்கு மற்றவர்களுக்கு உபயோகமாக நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அப்போ தான் அவங்களும் நமக்கு பரஸ்பர உபயோகமாக இருப்பார்கள். அந்த மியூச்சுவல் ஹெல்ப் அப்படிங்கிறது வரும்போது தான் அதிலிருந்து துவங்குவது தான் வியாபாரம் என்பதே. அதற்கு முன்னால் நாம் கையேந்தும் பிச்சைக்காரர்கள் தான் மற்றவரிடம் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதையிலிருந்து நாம் நீதியாக பெறுவது, நாம் எப்படி வாழ் எப்படி இந்த உலகத்திலே வாழலாம், படித்தாலும் படிக்கலைனாலும் பிச்சை எடுத்தாவது வாழணும் என்றைக்குமே நாம் நினைக்கவே கூடாது. படிக்கலைன்னா என்ன தொழில் செய்யலாம், அதிலேருந்து நாம் எப்படி வாழ்க்கையிலே முன்னுக்கு வரலாம், பலருக்கும் நாம் உதவலாம் அப்படிங்கிற நீதியை தான் இந்த கதை நமக்கு கொள் சொல்லுகிறது. இது புராணத்திலையும் இருக்குது, இந்த நடைமுறை வாழ்க்கையில் ஒரு ஆங்கிலத்தில் ஒருத்தர் எழுதியிருக்கிறார், அவ்வளோதான். அடுத்ததாக நாம் இன்னொரு குட்டி கதையை நாம் இன்றைக்கு பார்த்து பார்க்கலாம். ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ பின்பக்கத்துலேருந்து ஓடி வருது ஒரு ஒரு கரையிலேருந்து ஒரு சிங்கம். அந்த சிங்கம் அந்த நதிக்கிட்ட கிட்டக்க வந்தோடனே நின்றுடுது. ஏன்னா அது அக்கறைக்கு போகணும். இது பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த நதி. இது கிட்டக்க வந்தோன்னே இது என்னடா பெரிய தொல்லையாக இருக்க, நமக்கு அந்தண்ட போக முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த நதியை பார்த்தோன்னா அது கோபம் வருது. எதுக்கு இது குறுக்க நிற்கிது, நம்ம அக்கறைக்கு போகணும்னா அப்போல்லாம் பாலம்லாம் இருக்காது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போய் அந்த நதியை கடக்கிறதுக்கு எங்கே இருக்குது இடம்னு பார்க்கணும். அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஒரு அகண்ட நதி அது, ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அங்கே நின்று கொண்டு அந்த லயன் என்ன செய்யறதுன்னு தெரியல அதுக்கு. ஏன்னா அது லயன் வந்து காட்டுக்கே ராஜா. இந்த ரிவர் வந்து நமக்கு இடையூறாக இருக்குது, நம்மளுடைய கட்டுப்பாட்டிலேயே அது இல்லையே அப்படின்னு சொல்லி கோபம் வருது. உடனே அது தன்னுடைய கைகளால் ஓங்கி அறைகிறது அந்த நதியை. ஒரு தடவை அடிக்குது, ரெண்டு தடவை அடிக்குது, இப்படி அடிக்குது, ஒரு நாலஞ்சு தடவை அடிக்குது தன்னோட கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக. நான் எப்படியாவது அந்த பக்கம் போகணும், நீ குறுக்க நிற்கிறியா அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே அந்த நதியை அடிக்கிறது. அப்போ அந்த நதி அதை பார்த்து கேட்கிறது அந்த சிங்கத்திடம், எதுக்காக நீ என்னை அடிக்கிற? Don't fight what is not there அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா ஒன்றுமே இல்லாததுக்காக நீ எதுக்கு அடிக்கிற நீ அப்படின்னு கேட்குது. அது இல்லாத ஒன்றுடன் சண்டை போடாதே அப்படிங்கிறதான் அதுக்கு அர்த்தமாக அந்த கதாசிரியர் கூறுகிறார். நதி என்ன சொன்னது, இங்கே உனக்கு எதுவுமே இங்கே இல்லையே, என்ன காரணத்துக்காக நீ இங்கே அடிக்கிற, உன்னுடைய வேகத்தை காமிக்கிறாய், உன்னுடைய கோபத்தை காண்பிக்கிறாய் அப்படின்னு அந்த நதி அந்த சிங்கத்திடம் கேட்கிறது. இங்கே எதுவும் இல்லைங்கிற, எவ்வளவோ பொருள்கள் இருக்குது, நீனும் இருக்கிற, நான் அதனால தான் உன் மேலே கோபமாக நான் அடிக்கிறேன் அப்படின்னு கேட்குது.
Your enemy is not here அப்படின்னு அந்த ரிவர் சொல்லுது இதுகிட்ட. உன்னுடைய எதிரி இங்கே இல்லையே, ஏன் சண்டை போடுகிறாய் அப்படின்னா, நீ தான் எனக்கு எதிரி, நீ தான் என்னுடைய பாதையில் குறுக்க நிற்கிற அப்படின்னு சொல்லுது. அந்த நதி அதுக்கு சிரித்து கொண்டே சொல்கிறது, நான் ஒரு நதி, நீ எப்படி ஒரு சிங்கமாக படைக்கப்பட்டிருக்கிறாயோ அதுபோல் நான் ஒரு நதியாக இயற்கை என்னை படைத்திருக்கிறது. நான் ஒரு ஆறாக நீராக பிரவாகமாக ஓடுவதுதான் என் இயல்பு. உனக்கு நான் இடையூறு செய்வதற்காக இங்கு நான் இந்த இடத்தில் குறுக்கே வரவில்லையே, நான் பாட்டிற்கு என் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன், நான் என் கடமையை செய்து கொண்டிருக்கிறேன். அதுவும் இடைவிடாம ஒவ்வொரு இரவு பகலாக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். நீ இப்போதுதான் இங்கே வந்திருக்கிறாய், உன்னால் அந்தண்ட போக முடியலன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, நான் உனக்கு எதிரி இல்லை. இதுதான் இயற்கை எனக்கு இட்ட பணி, ஜென்ம சாபல்யம் அப்படின்னு கூட நீ எடுத்துக்கலாம். அதனால் நான் நிறைவேற்றுவது தான் என்னுடைய கடமை, அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு துளியும் எந்த ஒரு என்மைட்டியோ எந்த ஒரு உன் உன் மேலே ஒரு எதிரித்தனமோ எனக்கு இல்லை, பகையோ இல்லை அப்படின்னு தான் அது அதுக்கிட்ட சொல்லுது. உடனே அது, ஆமாம் இல்லை, இது என்ன நமக்கு என்ன இடைஞ்ச பண்ணுச்சு, அது அதோட வேலையை தானே செய்யுது, நம்ம தான் முட்டாள்தனமாக புரிந்து கொண்டு அதோட சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த சிங்கம் சிந்தித்தது. அந்த நதி எப்படி எனக்கு எதிரியாக இருக்க முடியும் அப்படிங்கும்போது தான் அதுக்கு தெரிஞ்சுது, ஏன் இது கூட நமக்கு ஒரு வகையில் உதவலாமே அப்படின்னு அந்த நதியை நன்றாக கூர்ந்து கவனித்தது. அவ்வப்போது ஒரு சுழல் வந்து வந்து எதிர்கரையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை பார்த்தது. அது ஒரு டேர்னிங் அந்த இடத்துல நதியோட. அப்போ இந்த சுழல் இங்கேருந்து அங்கே போகுதே அப்படின்னு சொல்லி உடனே அந்த சுழல் அடுத்த தடவை வரும்போது ஒரு சுழலில் இதுவே பாய்ந்து அதில் மிதக்க ஆரம்பிக்கிறது. லேசாக நீஞ்சிக்கிட்டு அப்படியே மிதக்க ஆரம்பிக்கிறது. அந்த சுழலே இதை சுழற்றி சுழற்றி அக்கறையில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. சிங்கமும் சந்தோஷமாக அங்கிருந்து குதித்து சென்று விடுகிறது அப்படிங்கிறதான் அந்த கதையிலே முடிக்கிறார். அந்த கதையில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், சங் சிங்கம் தன் இலக்கை எட்டிய மகிழ்ச்சியில் ஓடத் தொடங்கியது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே நமக்கு எதிரிகள் என்ற நினைவோடு வாழும் வரை நாம் அவர்களை தடையாகத்தான் நினைத்து கொண்டிருப்போம். அதுவே நம் இலக்கிற்கும் இலட்சியத்துக்கும் நமக்கு முட்டுக்கட்டையாகத்தான் இருக்கும் வாழ்க்கையில். அவர்களோடு நெருங்கி பழகினால் மட்டுமே அவர் இயல்பு தெரியும். அவரை அண அரவணைத்து கொண்டால் மட்டுமே அவரும் நம் வாழ்வில் உதவிட முன்வருவார். இந்த பார்வையைத்தான் நம் வாழ்க்கையை சீராக்கி நம்மை வளரச் செய்யும் என்பதைத்தான் அந்த கதையை எழுதின பிராதர் அப்படிங்கிறவர் சொல்ல வருகிறார் இந்த கதையின் துவக்கத்திலேயே. இது கொஞ்சம் நீட்டாக ஒரு பெரிய கதை. இது ஆரம்பத்தில் அதை நம்ம புரிந்து கொள்வதற்காக ஒரு குட்டி கதையாக அவர் எழுதியிருக்கிறார். ஆக நம்ம வாழ்க்கையில் யாரை யாரெல்லாம் சந்திக்கிறோமோ எடுத்தெடுப்புலேயே அவங்கள நாம் எதிரியாக நினைக்காம அவங்கள நாம் எப்படி பயன்படுத்தலாம், நாம் அவங்களுக்கு எப்படி பயன்படலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பரஸ்பர உபகாரத்துடன் வாழ்ந்தால் அந்த நதியும் சிங்கமும் போல நம்மளுடைய இலக்கு கண்டிப்பாக நாம் எய்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு நாள் நாம் சந்திக்கலாம். மிக்க நன்றி.